ஆம் பெரியார்களே, நபி அவர்கள் ஒருபோதும் தடுமாறியதில்லை. ஆசை காட்டப்பட்ட போது, மிரட்டப்பட்ட போது, பரிகாசம் செய்யப்பட்ட போது, ஊர் ஒதுக்கி வைக்கப்பட்ட போது, கல்லெறிப்பட்ட போது, துணைகளை இழந்து நின்ற போது, சொந்த ஊரை விட்டே வெளியேற்றப்பட்ட போது, உயிருக்கே விலை பேசப்பட்ட போது, உயிரை பறிக்கின்ற ஆபத்து நெருங்கிய போது, எதிரிகளெல்லாம் தனது காலடியில் இயலாதவர்களாக நின்ற போது, தனக்கு பின் அடுத்த பொறுப்பாளரை நியமித்த போது, எந்த மனிதன் தடுமாறக்கூடிய அத்தனை இடங்களிலும் தடுமாறாமல் கம்பீரமாக வாழ்ந்து காட்டியவர்கள் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட நபியினுடைய சுன்னத்துக்கள் என்ற வலிமை நமக்கு முன்னால் இருந்து கொண்டிருக்கின்றது. பெரியார்களே, நபி அவர்கள் நம்மை விட்டு மறைந்து விட்டாலும் நபி அவர்கள் காட்டிய வாழ்க்கை முறை வியாபாரத்தில், விவசாயத்தில், கொடுக்கல் வாங்கலில், உறவுகளை பேணுவதில், குடும்ப வாழ்க்கையில், பொது வாழ்க்கையில், உணர்ச்சிகள் நிறைந்த நிலைமைகளில், இழப்புகள் ஏற்படும் போது, ஏமாற்றப்படும் பொழுது, அந்நியத்தனம் ஆக்கப்படும் பொழுது, எல்லா விதமான சவாலான சூழ்நிலைகளிலும் சுன்னத் என்ற ஒரு கப்பல் நமக்காக காத்துக் கொண்டிருக்கின்றது. பெரியார்களே, சுன்னத் அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு பாக்கியம். நபியினுடைய சுன்னத்தில் கேவலம் கிடையாது, இழிவு கிடையாது, தோல்வி கிடையாது, இயலாமை கிடையாது, பலவீனம் கிடையாது. நபியினுடைய சுன்னத்துக்கள் சொர்க்கத்தினுடைய பாதை. நபியினுடைய சுன்னத்துக்கள் படைத்த ரப்பினுடைய திருப்தியை அருள்மழையாக பொழிய வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாக்கியம். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் நபியினுடைய சுன்னத்துக்களை படிப்படியாக பின்பற்றி, ஒவ்வொரு நிலையிலும் நபி அவர்களுடைய சுன்னத்துக்களை பின்பற்றி தடம் புரளாத, தடுமாறி விடாத, இறை திருப்தியோடு நிலையாக நின்று வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.